ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான த்ரில்லர் படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு மிக்சி ஜாரில் மாத்திரையெல்லாம் போட்டு அரைக்கிறாங்க. இன்னொரு மிக்சி ஜாரில் சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதாங்க அவரோட சொந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. வீடு பூட்டி இருக்கு. பக்கத்து வீட்டு அங்கிள் தான் வந்து சாவி எடுத்துகிட்டு வந்து திறந்து விட்டு, நீ வரேன்னு தாப்பா நாங்கள் ஆள் வச்சு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணேன், ஏன்னா உங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் பூட்டியே இருந்துச்சு இல்லையா, அதனால தான் க்ளீன் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அம்மா இறந்தப்போ உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு எவ்வளோ ட்ரை பண்ண, நீ எங்கே இருக்கணும்னு தெரில, உன் ஃபோன் நம்பரும் கிடைக்கலப்பான்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. மட்டும் இல்லாமல் அந்த அங்கிள் நைட்டு டின்னருக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா, நான் சேர்த்து அம்மாவை சமைக்க சொல்லிடுறேன்னு சொல்ல, இல்லை இல்லை சார் நான் வெளில போய் சாப்பிட்லான்னு இருக்கேன்னு சொல்ல, சரி பரவாயில்ல இன்னொரு நாள் வந்து சாப்பிடு, நம்ம வீட்டிலே செஞ்ச ஒயின் ஒன்று இருக்குது நான் அதை கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு வீட்டில் செஞ்ச ஒயின் பாட்டிலை கொண்டு வந்து ஹீரோ வீட்டில் பக்கத்து வீட்டு அங்கிள் கொடுத்துட்டு போகிறாரு. ஹீரோ ரொம்ப வருஷம் கழிச்சு சொந்த வீட்டுக்கு வந்திருக்காரு இல்லையா, வீட்டை சுற்றி பார்க்குறாரு. அவங்க அம்மா ஃபோட்டோலாம் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அம்மா சாகிறப்ப கூட வர முடியலையேன்னு சொல்லிட்டு இத்தனை வருஷம் ஹீரோ எங்கே தான் இருந்தாருங்கிறத போக போக நம்மளுக்கு காட்டுவாங்க. ஹீரோ வீட்டுக்கு வந்த நேரம் கிறிஸ்மஸ் டைமு, விடிஞ்சா கிறிஸ்மஸ்ஸு, ஊரே ஒரே ஜே ஜேன்னு இருக்குது. சரின்னு ஹீரோ வெளில கிளம்புறாரு. வெளில போயிட்டு இருக்கப்ப பார்த்தா போலீஸ் ஜீப் ஒன்று வருது. ஹீரோ டக்குன்னு போலீஸ் ஜீப் வரதை பார்த்து பயந்துட்டு பக்கத்தில் இருந்த கடைக்குள்ளே நுழைஞ்சிடுறாரு. இவர் அந்த ஷாப்பிங் மாலில் நுழைஞ்ச நேரம் போலீஸ் ஆஃபீஸர்ஸுமே அந்த ஷாப்பிங் மால்குள்ளே வராங்க. ஹீரோ எதுக்குடா போலீஸை பார்த்து பயப்படுறாருன்னு நமக்கு தெரியலை. சரி போலீஸ் தான் கடைக்குள்ளே வந்துட்டாங்க இல்லையா, சும்மா இருந்தால் ஏதாவது சந்தேகம் வரும்னு சொல்லிட்டு ஏதாவது பொருள் வாங்கலான்னு சொல்லிட்டு ஷாப்பிங் மாலில் வந்து ஒரு கூண்டுக்குள்ளே கிளி இருக்க மாதிரி ஒரு கீச்சைன் மாதிரி வாங்குறாரு. ஹீரோ அடுத்து சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்குள்ளே நுழையிறாரு. அதுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு வாஷ்ரூமுக்கு போனால் அங்கே ஒரு ஹேண்ட்ஸம் மேன் வந்து ஹீரோ கிட்ட, சார் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாம் நம்பர் டேபிளில் வந்து ஒரு அம்மாவும் பொண்ணும் உட்காந்துருக்காங்களே அவங்கக்கிட்ட நான் அர்ஜென்ட் வேலையாக வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லிருங்கன்னு சொல்ல, ஹீரோவுமே அந்த ரெண்டாம் நம்பர் டேபிளில் இருக்க லேடி கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அந்த லேடி வேறு யாரும் இல்லைங்க, இவங்க தாங்க படத்தோட ஹீரோயின். நான் இனிமேல் உங்களை ஹீரோயினே சொல்லிக்கிறேன். ஹீரோயினுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷனை கேள்விப்பட்ட உடனே டல்லாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ண ஃபுட்டை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஹீரோக்குமே அவங்க டல்லானதை பார்த்து வருத்தம். அதனால இவங்க போனதுக்கப்புறம் இவரும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராரு. நேராக நம்ம ஹீரோயினும் அவங்க குழந்தையும் ஒரு தேட்டருக்கு முன்னாடி நிற்கிறாங்க. ஹீரோவுமே அங்கே அவங்கள பார்த்துக்கிட்டே நிற்கும்போது ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்துடுறாரு. இவர் ஏன்னா ரெஸ்டாரண்ட்லேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராருங்கிற மாதிரி பார்க்க இவங்களுக்கு எதுவும் டவுட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி போய் டிக்கெட் எடுக்கிறாரு ஹீரோ. கடைசியில் ஹீரோயினுமே படம் பார்க்க தான் அங்கே வந்திருப்பாங்க போல். அவங்களும் லைனில் நின்று டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. மூணு பேருக்குமே ஒரே சீட்டு. ஹீரோயின், நடுப்புற குழந்தை, பக்கத்தில் ஹீரோ உட்காந்துருக்காங்க. ஹீரோ அப்படியே அந்த குழந்தைகிட்ட பேச்சு கொடுக்கறது, அந்த குழந்தைய சிரிக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆக்ஷன்லேயே அந்த குழந்தையோட விளையாண்டுட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் படம் ஓடிட்டு இருக்கப்ப இடையில நான் வாஷ்ரூம் போகிறேன், அது வரைக்கும் இந்த டெடி பியரை பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்படியே அவங்களுக்குள்ள பழக்கம் வருது, கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கிறாங்க. படம் முடிஞ்ச உடனே ஹீரோயின் வந்து குழந்தை தூங்கிடுவா படம் ஓடிட்டு இருக்கப்பே.
ஹீரோயின் படம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறப்ப குழந்தையும் தூக்கிட்டு அவ்வளோ பெரிய டெடி பியரையும் தூக்கிட்டு போக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை பார்த்து ஹீரோ நான் ஹெல்ப் பண்ணவான்னு சொல்லிட்டு டெடி பியரை தூக்கிக்கிட்டே பேசிட்டு வராங்க. ரெண்டு பேருமே பேசிட்டு வராங்க. ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா ஹீரோ கிட்ட உங்கள் வீட்டில் தேட மாட்டாங்களா, கிறிஸ்மஸ் டைம் ஆச்சு அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்குன்னு யாரும் இல்லை, அம்மா மட்டும்தான் இருந்தாங்க, அவங்களும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்ல ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கிறிஸ்மஸ் டைமுங்கிறனால எல்லாருமே அதை நைட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே அக்கம் பக்கத்தில் செலிப்ரேட் பண்ணுறவங்க ஹீரோ ஹீரோயினையும் பார்த்து ஹாப்பி கிறிஸ்மஸ் விஷஸ்லாம் சொல்கிறாங்க. இதை பார்த்து ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்க, உடனே ஹீரோவும் ஏன் நீங்கள் இல்லையா அப்படின்னு கேட்க, நான் இல்லை, ஆனால் என் குழந்தையோட அப்பான நேரம் அவன் கூட சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. அப்படியே ஹீரோயினோட வீடும் வந்துடுது. வாங்களேன் உள்ளே வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூப்பிட ஹீரோவுமே சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இன்னைக்கு டேட்டுக்கு தான் போனேன், என் ஹஸ்பண்ட் மட்டும் வேறு வேறு பொண்ணோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான், அவனுக்கு ரிவெஞ்ச் கொடுக்கணும்னு தான் ஒருத்தனை ஃபிக்ஸ் பண்ணி டேட்டுக்கு போனால் அவன் நான் குழந்தையோட வருவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்ப மாட்டான் நாட்டுக்கு, குழந்தைய பார்த்தோன்னே விரண்டு ஓடிட்டான், அதான் உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போனான் இல்லையா அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க ஹீரோவுமே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. குழந்தைய போய் நான் பெட்டில் படுக்க வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூமில் போய் பெட்டில் படுக்க வச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் வந்ததுக்கப்புறம் ஒயின் பாட்டில் ஒயின் குடுக்குறீங்களா விஸ்கி குடிக்கிறீங்களான்னு கேட்க விஸ்கி குடிக்கிறேன்னு சொல்ல ரெண்டு பேருமே விஸ்கி ஊற்றி குடிக்கிறாங்க. அப்புறம் பாட்டு போட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து நீங்கள் சிங்கிளான்னு கேட்க, ஆமாம் நான் சிங்கிள் தான், ஆனால் ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த பொண்ணோட பேர் ரோஸ் அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்னங்க ஆச்சுன்னு கேட்க, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எங்கள் அம்மா ஒத்துக்கலை, அதே மாதிரி அந்த பொண்ணோட வீட்லேயும் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் ஒத்துக்கலை என்னன்னு ஹீரோயின் உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. கிறிஸ்மஸ் டைம்ங்கிறனால ஹீரோயினோட வீட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருப்பாங்க. ஹீரோ தான் அந்த ஷாப்பிங் மாலில் ஒரு கூண்டுக்குள்ளே கிளி இருக்க மாதிரி ஒரு கீச்சைன் மாதிரி வாங்கினார் இல்லையா, அதை அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் மாட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் கூட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க லவ் ஸ்டோரி என்னாச்சுன்னு ஹீரோயின் கேட்க, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போய் ஒரு ஹோட்டலில் தங்கி இருந்தோம். ரெண்டு பேருக்கும் மூணு வருஷம் நல்லா தான் போணுச்சு. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமாக சண்டை வந்தது. நான் அவளை ப்ரொப்போஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரிங் வாங்கிட்டு போய் மேரேஜ் ப்ரொப்போசல் கொடுத்தேன். ஆனால் அவள் அப்போ அந்த கட்டத்தில் அதை ஏற்றுக்கிற சுச்சுவேஷனில் இல்லை. அவள் அதுக்கப்புறம் என்னை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்ல, எங்கே போயிட்டாங்க அப்படின்னு கேட்க, அவள் இந்த உலகத்தை விட்டே போயிட்டா, இறந்து போயிட்டான்னு சொல்ல, அந்த ரிங் கூட நான் இன்னும் கையில் தான் வச்சுருக்கேன்னு சொல்ல, இந்த ரிங்கை ஏன் இன்னும் வச்சுருக்கீங்க, தூக்கி போட வேண்டியதானு கேட்க, அவளோட ஞாபகம் என்னைக்கு என்னை விட்டு போகுதோ அப்போ அதை தூக்கி போடலான்னு வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. எங்கே உங்கள் ஹஸ்பண்டு எப்போ வருவாங்க அப்படின்னு ஹீரோ கேட்க, அவர் வெளில போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வெளில போயிட்டு வரலாமா, நான் வெளில போய் சந்தோஷமாக இருந்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு ஹீரோயின் சொல்ல, ஓகேன்னு சொல்லிட்டு ஹீரோ வராரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்தால் என் ஹஸ்பண்ட் தேடுவார், அதனால் நான் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கிளம்புறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே ரோட்டில் சுற்றி பார்த்துட்டே நடந்துக்கிட்டே வராங்க. ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, என் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, வீட்டுக்கு வரீங்களான்னு கேட்க ஹீரோயினுமே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோவோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஹீரோ ரோஸ்னு ஏதோ ஒரு புக்கை எழுதி கபோர்டில் வச்சுருக்காரு. அந்த புக்கில் அவர் லவ் பண்ணிகிட்டு இருந்தார் இல்லையா ரோஸுங்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. அதை படித்து படித்து பார்த்துட்டு ஹீரோயின் சிரிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு அங்கிள் ஒரு ஒயின் பாட்டில் கொடுத்தாரு இல்லையா, வீட்லேயே செஞ்சதுன்னு சொல்லிட்டு அந்த ஒயினை குடிச்சிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்கப்ப ஹீரோயின் அப்படியே ஹீரோ கிஸ் பண்ணுற மாதிரி போயிடுறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரி வராது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்ல, இருங்க இருங்க தனியாக போகாதீங்க, நானும் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் கூடயே வராரு. ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு திறந்து கிடக்கு. வீட்டுக்கு ஹஸ்பண்ட்க்கு இது வந்துட்டாரான்னு சொல்லிட்டு உள்ளே அவங்க ஹஸ்பண்ட் பேரை சொல்லிக்கிட்டே போனால் அங்கே பெரிய ஷாக்கு. ஹீரோயினோட ஹஸ்பண்டு சோஃபாவில் இறந்து கிடக்குறாங்க. அவங்களோட நெஞ்சில் யாரோ புல்லட்டாலே ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த கன்னு கூட பக்கத்தில் தான் கிடக்கு. ஹீரோயின் வந்து நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பேப்பர் கூட கசக்கி கிடக்கு. ஹீரோயின் அழுகுறாங்க. அப்போ தான் குழந்தையோட ஞாபகம் வருது. ஐயோ குழந்தைக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வேகமாக ரூம்குள்ளே போய் பார்த்தா நல்ல வேலைங்க குழந்தை தூங்கிட்டு தான் இருக்கா. உடனே ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே ஹீரோ ஹீரோவை கூப்பிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. போலீஸ்க்கு ஃபோன் அடிக்கலாமேன்னு ஃபோன் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் டக்குன்னு ஃபோனை வச்சுட்டு, நான் இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ண மாட்டேன், ஆல்ரெடி நான் ஜெயிலில் இருந்து தான் வந்திருக்கேன், இப்போ நான் இன்ஃபார்ம் பண்ண அந்த கொலையை நான் தான் பண்ணேன்னு கேஸை என் பக்கம் திருப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல, ஹீரோயினுக்கு இதை கேட்டோன்னே என்ன பண்ணுறதுனே தெரியல. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிட்டு ஹீரோவை சொல்ல, அந்த அவசரத்தில் கூட ஹீரோ அவர் வீட்டில் இருந்ததுக்கான தடயம் தர தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் இருந்துச்சோ அங்கே இடத்தெல்லாம் கர்ச்சிப் வச்சு தடயத்தை அழிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்மஸ் ட்ரீல ஹீரோ வாங்கிட்டு வந்த அந்த கீச்செயினை மாட்டினார் இல்லையா, அதையும் எடுக்கலான்னு தேடி பார்த்தா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல ஹீரோ மாட்டின அந்த கீச்செயினே காணும். என்னடா இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருக்காரு. ஹீரோயினை கடுப்பாய் திட்டவும் சேர்ந்து கீச்செயின் எடுக்காமே வெளில வந்துடுறாரு. ஹீரோ நேராக வீட்டுக்கெல்லாம் போகலைங்க, ஹீரோயினோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க டீ கடையில் தான் இருக்காரு. அடுத்து போலீஸ் வரும், என்ன பிரச்சனைன்னு இருந்து பார்த்துட்டு போகலாம், என்ன தான் நடக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தா பெரிய ட்விஸ்ட்டு, ஹீரோயின் கேஷுவலாக கிளம்பி கிளம்பி குழந்தைய அழைச்சிட்டு எங்கேயோ வெளில போயிட்டுருக்காங்க. என்னடா இது, வீட்டில் ஹஸ்பண்ட் இறந்து கிடக்குறான், இவங்க என்னடா கிளம்பி எங்கேயோ போகிறாங்களேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. ஹீரோயின் சர்ச்சுக்கு தான் போகிறாங்க. சர்ச்சில் மாஸில் உட்காந்து மாஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ப்ரேயரில். ஹீரோவுமே போய் சர்ச்சில் உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரத்தில் ஹீரோயின் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க தான் தூக்கி கொண்டு வந்து தண்ணி தெளித்து பார்த்துக்கிறாங்க. அப்போ ஹீரோயின் வந்து மயக்கம் போடலைங்க, மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சிருக்காங்க. ஹீரோ இதை நோட் பண்ணிடுறாரு. எப்படி நோட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் அவங்க கையில் கட்டியிருக்க வாட்சை யாரும் பார்க்காத நேரத்தில் கழட்டி அவங்க பேக்குள்ளே வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப மயக்கம் போட்ட மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது நடிப்புன்னு ஹீரோக்கு தெரிஞ்சிருது. அந்த சர்ச்சிலே இருக்க ஒரு ஜோசப்புங்கிற நபர் வந்து ஹீரோயினை வந்து வாங்க நான் உங்கள் வீட்டில் என் கார்லேயே ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க காரில் ஏ ஏற்றிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ அங்கே தானே இருக்காரு, ஐயோ நானும் ஹெல்ப்புக்கு வரேங்கன்னு சொல்லிட்டு காருக்குள்ளே ஏறிக்கிறாரு. ஸோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி ஹீரோயின் கிட்ட அந்த ஜோசப் முன்னாடி அறிமுகமாயிக்கிறாரு ஹீரோ கிட்ட ஹீரோயின். இப்போது வீட்டுக்கு ஹீரோயினோட வீட்டுக்கு ஹீரோயின், ஹீரோ, அதுக்கப்புறம் ஜோசப், அப்புறம் ஹீரோயினோட குழந்தைன்னு சொல்லிட்டு நாலு பேரும் போகிறாங்க. ஹீரோ பயங்கர பதட்டத்தோடயே போகிறாரு, உள்ள டெட் பாடி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயின் வீட்டு கதவை திறக்கிறாங்க. உள்ளே போய் ஹீரோ பார்த்தா டெட் பாடியே அங்கே இல்லைங்க, எல்லாமே நார்மலாக இருக்குது. எப்படி அதுக்குள்ளே டெட் பாடி எடுத்து ஒளிய வச்சிருப்பாளா என்னன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒன்றுமே புரியாமல் இருக்க, ஹீரோயின் கிட்ட ஹீரோயின் ஹீரோ கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி ஜோசப்புங்கிற நபர்கிட்ட வாங்களேன் ட்ரிங்க் சாப்பிட்டுட்டு போங்களேன், உங்களுக்கு ஒயின் வேணுமா விஸ்கி வேணுமான்னு சொல்லிட்டு அதே ட்ராமாவை போடவும், என்னடா இது நம்மள்கிட்ட பண்ண மாதிரியே அப்படியே இவன் டைம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஹீரோயின் இருங்க நான் போய் குழந்தைய பெட்ரூமில் படுக்க வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு படுக்க வச்சுட்டு வராங்க. ஹீரோ கிட்ட பண்ண மாதிரி நீங்கள் சிங்கிளா இல்லை மேரிடான்னு கேட்க ஜோசப்புங்கிற நபர் வந்து மேரிடு தாங்க. ஹீரோயின் இந்த மாதிரி கேட்கவுமே ரிங்கை எடுத்து பாக்கெட்டில் ஒளிச்சு வச்சுக்கிட்டு நான் சிங்கிள் தான் சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட ஃப்ளர்ட் பண்ணுறாரு. அடுத்து ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ என்னோட வாட்சை காணுமே, சர்ச்சிலே எங்கேயாவது விழுந்திருக்குமோ அப்படின்னு ஒரு ட்ராமாவை க்ரியேட் பண்ணுறாங்க. ஹீரோக்கு தான் தெரியும் அவங்க வாட்சை எடுத்து அவங்க பேக்கில் தான் மறைச்சி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ எதுக்குடா இந்த ட்ராமான்னு சொல்லிட்டு இவரும் ஒன்றும் புரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடனே இந்த ஜோசப்புங்கிற நபர் வாங்க என் காரில் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு காரை எடுக்கிறாரு. ஹீரோவுமே போகிற வழியில் அவங்க வீட்டில் இறக்கி விட்டுறலான்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறாங்க. சரின்னு ஹீரோவை அவங்க வீட்டுக்கிட்டே இறக்கி விட்டுட்டு இப்போ ஹீரோயினும் ஜோசப்பும் மட்டும் வாட்சை தேடி சர்ச்சுக்கு போயிருக்காங்க. இவங்க போன நேரத்தில் ஹீரோயின் தான் வீட்டில் இல்லை இல்லையா, ஹீரோயினோட வீட்டுக்கு ஹீரோ போகிறாரு. பின்பக்க வாசல் வழியாக போய் பாடி இருக்கா என்னன்னு பார்க்குறாரு. பின்பக்க வாசல் வழியாக செகண்ட் ஃப்ளோரில் இருக்க வீட்டுக்கு போகிறாரு. போனால் அங்கே குழந்தையோட பெட்ரூம் இருக்குது. குழந்தை பாவம் தூங்காமல் முழிச்சிட்டு பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கா. ஹீரோ தான் போய், ஹீரோ ஆல்ரெடி தெரியும் இல்லையா, ஏற்கனவே குழந்தைகிட்ட அறிமுகமாயிருக்காரு. ஸோ ஹீரோ பார்த்தாலும் குழந்தை பயப்பில்லை, கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காரு. ஹீரோக்கு ஒரு பழக்கம் இருக்கா, அவர் எங்கே போனாலுமே கையில் ஏதாவது பேப்பர் கிடச்சா அந்த க பேப்பரில் ஒரு பறவை மாதிரி செஞ்சு வச்சுட்டு வருவார். அதே மாதிரி அந்த குழந்தையோட ரூம்லேயும் செஞ்சு வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹீரோயினோட ஹஸ்பண்டோட டெட் பாடியுமே அதே சோஃபாவில் அப்படியே தான் இருக்குது. என்னடா இது, ஃபஸ்ட்டு பார்த்தோம் இருந்துச்சு, திரும்ப வந்தோம் இல்லை, இப்போ வந்தால் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. அந்த நேரத்தில் கரெக்டாக கதவை திறக்கிற சவுண்டு கேட்கவும் சர்ச்சுக்கு போன ஹீரோயினும் ஜோசப்பும் வந்துட்டாங்கன்னு ஹீரோக்கு தெரியுது. அவர் போய் ஒளிஞ்சிக்கிறாரு. வந்து பார்த்தா அது ஹீரோ கிட்ட எப்படி ஒரு ட்ராமா நடந்துச்சோ அதே மாதிரி ட்ராமா தான். சோஃபாவில் ஹஸ்பண்ட் இறந்து கிடக்குறாங்க. இவங்க அழுதுட்டு நான் குழந்தைய பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு குழந்தை ரூமுக்கு வந்தால் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை ரூம் பெட்ரூமில் ஹீரோ செஞ்சு வச்ச அந்த பேப்பர் பேர்டை பார்த்துட்டு ஹீரோ அங்கே வந்திருக்காருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுங்கன்னு சொல்ல ஜோசப்புங்கிறவரும் போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாரு. இந்த தடவை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்தோடனே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜோசப் கிட்ட விசாரிக்கிறாங்க. ஜோசப் என்ன சொல்கிறாருன்னா, சர்ச்சுக்கு இவங்க வந்திருந்தாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நான் தான் ஹெல்ப்காக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டேன். அதுக்கப்புறம் இவங்க வாட்சை காணும்னு சொன்னாங்க, நாங்கள் வாட்சை தேடி போனோம். திரும்ப வாட்சை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் இறந்து கிடந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இடையில ஹீரோவை பற்றின இன்ட்ரடக்ஷனே போலீஸ்கிட்ட அப்போதைக்கு ஜோசப் சொல்லலை. நார்மல் நார்மலாகவே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா, மனைவியோ கணவனோ இறந்து போயிட்டா கண்டிப்பாக கணவனையோ மனைவியோ தான் போலீஸ் சந்தேகப்படும். ஸோ அதே மாதிரி ஹீரோயினோட ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு ஹீரோயின் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹீரோயினும் ஜோசப்பும் வந்து கள்ள தொடர்பில் இருக்கிறது இவருக்கு தெரிஞ்சு கல்கலப்பாகி இவங்க தான் பிளான் பண்ணி கொன்னுட்டாங்க, கொன்னுட்டு இப்போ சூசைட் மாதிரி நாடகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அதாவது போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நினைக்கிறாங்க. ஆனால் ராதிகா கூட வந்த இன்னொரு கான்ஸ்டபிள் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணு தேம்பி தேம்பி அழுறதை பார்த்தா அந்த பொண்ணு கொலை பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் மேம் தெரியுது.
எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ப்ரூஃப் கிடச்சோன்னே ஃபிக்ஸ் பண்ணலான்னு சொல்ல இப்போதைக்கு ஜோசப் மேலே சந்தேகம் இருக்கனால ஜோசப் கஸ்டடிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இது எவிடன்ஸ், கொலை நடந்த வீடுங்கிறனால எவிடன்ஸ் எதுவும் போயிடக்கூடாது மேடம், நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் குழந்தையோட போய் தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ராதிகா கேட்க, இல்லைங்க எங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை தான், நாங்கள் எங்கே போய் தங்குவோம் அப்படின்னு சொல்ல, சரின்னு அந்த ப டெட் பாடி இருந்துச்சு இல்லையா அந்த ரூமை மட்டும் பூட்டி சீல் வச்சுட்டு மீதி இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிளம்பிடுறாங்க. நாளைக்கு காலைல நீங்கள் ஸ்டேஷனுக்கு வரணும்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி டெட் பாடியையுமே எடுத்துகிட்டு போயிடுறாங்க போஸ்ட்மார்ட்டத்துக்காக. ஜோசப்பை கஸ்டடிக்காக ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் அவர் எதையோ தேடிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா தேடுறேன்னு போலீஸ் ஆஃபீஸர் கேட்க, இல்லைங்க என்னோட பர்ஸை காணோம், இங்கே தான் வச்சேன் அப்படின்னு சோஃபா கிட்ட தான் வச்சேன் காணோன்னு சொல்ல ஹீரோயின் பயங்கரமாக முழிக்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் தேடிக்கலாம் வாப்பான்னு சொல்லிட்டு ஜோசப்பை அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஜோசப் போன கையோட ஹீரோயின் வீட்டில் இருக்க ஒரு கோடாரியை எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க. கடைசியில் ஹீரோ இன்னும் அந்த இடத்த விட்டே போகலங்க, உள்ளே தான் ஒளிஞ்சிருக்காரு. ஸோ ஹீரோவை பார்த்து ஹீரோயின் கிட்ட உன்னோட பிளான் எல்லாமே தெரிஞ்சிருச்சு, மேலே தேர்ட் ஃப்ளோரில் உன் வீடை எப்படி செட் பண்ணியிருக்கியோ அதே மாதிரி ஒரு இன்ச்சு மாறாமல் செகண்ட் ஃப்ளோரில் இதே மாதிரி வீடை செட் பண்ணி வச்சுருக்க. என்னை ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வரப்போ தேர்ட் ஃப்ளோரில் இருக்க உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், அதனால தான் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல நான் மாட்டி வச்ச கீ செயின் இருந்துச்சு. செகண்ட் டைம் வரப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்க அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க, ரெண்டு வீட்டுக்கும் போயிட்டு வர மாதிரி ஒரு பாதை வேற நீ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாரு. ஏன் இது பிளான் பண்ணி நீ தானே உன் ஹஸ்பண்டை கொலை பண்ண, எதுக்காக பண்ணன்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க அதுக்கான காரணத்தை சொல்கிறாங்க. இதை நான் ரெண்டு வருஷமாக பிளான் போட்டு பண்ணேன், எந்த பிசுறுமே வந்துடக்கூடாதுன்னு நினச்சேன், நீ வந்து கெடுத்துட்ட எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவனும் நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், மூணு வருஷம் ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு, குழந்தையும் எங்களுக்கு பிறந்துச்சு. அதுக்கப்புறம் அவன் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகப்பட ஆரம்பித்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை எனக்கு பிறந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் குழந்தையும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுலேருந்து பேசிக்கிட்டு இருந்த குழந்தை திடீர்னு பேசுகிறதே நிறுத்திட்டா. இப்படியே போனால் என் குழந்தையோட லைஃப் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி அவனை ஸ்கெட்சு போட்டு நான் அவனை கொலை பண்ணேன். கீழே இருக்க என்னென்ன பொருள் வாங்கி வச்சுருக்கனோ அதே மாதிரி மேலே இருக்க வீட்டையும் செட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ரெண்டு வருஷமாக இஞ்சி இஞ்சாக பிளான் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கொலை இந்த ஹஸ்பண்டோட கொலை கேஸில் வந்து ஒரு பலியாடு வேணுங்கிறதுக்காக தான் அந்த ஹேண்ட்ஸம் மேனை சூஸ் பண்ணியிருப்பாங்க. அவனை மாட்டி விட்டுடலாம், வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவன் கொலை பண்ண மாதிரின்னு நினச்சிருப்பாங்க. அவன் பாதியிலே ஓடி போயிடவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு ஹீரோ வாண்டடாக வந்து மாட்டியிருப்பார். சரி ஹீரோவை மாட்டி விட்டுடலான்னு பார்த்தா ஹீரோ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாமல் நான் ஆல்ரெடி ஜெயிலில் இருந்தவன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசவுமே ஹீரோவை பார்த்து இறக்கப்பட்டு சரி இவன் நம்ம பிளானுக்கு வேணான்னு சொல்லிட்டு தான் கழட்டி விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போனப்போ தான் அந்த ஜோசப்புங்கிறவர் வாண்டடாக வந்திருப்பார். ஸோ அவனை மாட்டி விடலான்னு சொல்லிட்டு இப்போ பிளான் என்னோட பிளான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்க ஹீரோவை இப்போ அடுத்து நீ என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு கேட்க, மேல் வீட்டில் இருந்த மாதிரியே நான் கீழே இன்னொரு வீடு செட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த வீட்டில் எந்த பொருளையுமே வைக்காமல் எல்லாத்தையுமே தடையுமே இல்லாமல் அடித்து நொறுக்கி எரிச்சிடணும்னு சொல்கிறாங்க. ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் குளிர் காயறதுக்காக வீட்டிலையே ஒரு அடுப்பு மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் எல்லா பொருளையும் அடித்து நொறுக்கி போட்டு எரித்து சாம்பல் ஆக்கிடுறாங்க ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து. இப்போ ரெண்டு வீடாக இருந்ததை ஒரு வீடாக மாற்றியாச்சு. இதையும் அழிச்சிக்கிட்டு இருக்கப்போ தான் அந்த ஜோசப்போட பர்ஸு ஹீரோயின் கண்ணில் ம படுது. சரி இதையும் எரிச்சிடலான்னு சொல்லி தூக்கி போட பார்க்குறாங்க. ஹீரோ தான் வேணாம் ஏதாவது முக்கியமானது வச்சுருப்பான்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பர்ஸை வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ வா ஒரு கீ செயின் வாங்கிட்டு வந்து ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீல மாட்டினார் இல்லையா, அது கூட இந்த வீட்டில் உள்ளது தான். அந்த கீ செயினையும் எரிச்சிடாதுன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிறாரு. அதை குழந்தைகிட்ட கொடுத்துட்றாரு. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு காலையில் வரேன் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பிடுறாரு. ஹீரோயினுமே என்னை காலைல ஸ்டேஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் காலைல ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸோ ஜோசஃப்மே ஸ்டேஷனில் தானே ஆல்ரெடி இருக்கார். நடந்த எல்லாத்தையும் சொல்லும் மறுபடியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த தடவை ஹீரோ இடையில சர்ச்லேருந்து நாங்கள் கூப்பிடும்போது அவரும் காரில் வந்துக்கிட்டாரு. திரும்ப நாங்கள் வாட்சை தேடி போகும்போது அவர் வீட்டில் இறக்கி விட்டோன்னு சொல்ல உடனே இப்போ ஹீரோ பற்றின இன்ஃபர்மேஷன் தான் கிடச்சிருச்சு இல்லையா, ஹீரோ கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவரே ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க, எங்கே தங்கியிருந்தீங்கன்னு கேட்க, இதுக்கு முன்னாடி நான் ஜெயிலில் இருந்தேன், இப்போ தான் ரிலீஸ் ஆகி வந்தேன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலி ஹீரோ ஜெயிலில் எதுக்காக தெரியுமா இருந்திருப்பாரு, இவர் ரோஸ்ன்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணார் இல்லையா, பொண்ணு மூணு வருஷம் ஹீரோவோட வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் ஹீரோவோட இருக்க பிடிக்காம ரிஜெக்ட் பண்ணலான்னு இருந்திருப்பா. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ வந்து நமக்கு கிடைக்காதவை யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்னியில் மாத்திரையை அரைச்சி அதை கலந்து கொடுத்து அவங்கள கொன்றிருப்பாங்க. அதனால தான் அவங்கள ஜெயிலில் ஹீரோவை ஜெயிலில் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் தெரிய வரவே ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவன் இந்த கொலையை பண்ணியிருக்க மாட்டானான்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு டவுட் வருது. சரி நீங்கள் ரிலீஸ் ஆகி வந்தீங்களா, அந்த லெட்ரு எங்கன்னு கேட்க அது வீட்லேயே இருக்குது மேடம், எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்கிறாங்க. நேரத்தில் ஜோசப், மேடம் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நான் ஃபஸ்ட்டு ஹீரோயின் வீட்டுக்கு வரப்போ என்னோடய பர்ஸை அங்கே தொலைச்சிட்டேன், திரும்ப நாங்கள் வாட்சை தேடிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த பர்ஸை தேடினா காணும்னு சொல்ல அப்போ போலீஸ்க்கு இன்னொரு டவுட்டும் வருது. நீங்கள் போன அந்த கேப்பில் யாரோ ஒருத்தன் உள்ளே வந்திருக்கான், உள்ளே வந்து ஹீரோயினோட ஹஸ்பண்டை கொன்னுட்டு அந்த பர்ஸை எடுத்துகிட்டு போயிருக்கான், இப்போ அந்த பர்ஸ் யார் கையில் இருக்கோ மேபி அவன் தான் கில்லராக இருப்பான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கப்ப ஹீரோ கொடுத்த கீச்செயினை குழந்தை வச்சு விளாண்டுட்டு இருப்பா. இதை பார்த்த ராதிகாவோ குழந்தைகிட்ட இந்த கீச்செயினை யார் அப்படின்னு கேட்க குழந்தை இத்தனை நாள் பேசாமல் இருந்தது பேச ஆரம்பிக்கிறா. அந்த அங்கிள் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து கை நீட்டுறா. ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், பேசாமல் இருந்த குழந்தை பேசிட்டாளேன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா பேசுகிற குழந்தை எல்லா உண்மையும் சொல்லிடுவாளோ, நம்ம மாட்டிக்கோமோன்னு சொல்லிட்டு ஹீரோயின் யோசிச்சுட்டு பதட்டத்திலே இருக்க இதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோவோ ஹீரோயின் மாட்டிக்க கூடாது, குழந்தை ரொம்ப பாவம், அப்பா ஆல்ரெடி இல்லை, அம்மாவும் இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு கொலப்பள்ளியை ஏற்றுக்கலான்னு முடிவெடுக்கிறாரு. இவரோட பையில தானே பேக்கில் பேண்ட் பாக்கெட்டில் தானே அந்த ஜோசப்போட பர்ஸை நேற்றி வச்சுருந்தாரு, அது இருந்தது இல்லையா, அதை எடுத்து காமிக்கிறாரு. ஸோ போலீஸ் தான் ஆல்ரெடி இந்த பர்ஸ் யார்கிட்ட இருக்கோ அவன் தான் மேபி கில்லராக இருப்பான்னு சொல்லிட்டு பர்ஸ் எடுத்து காமிச்சோன்னே கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. ஹீரோவை ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. ஹீரோ ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ரிங்கை ரொம்ப வருஷமாக வச்சுருந்தார் இல்லையா, அவர் லவ் பண்ண பொண்ணு ரோஸ்க்காக வாங்கி அந்த ரிங்கை ஹீரோனோட கையில் மாட்டி விடுறாரு. ஸோ ரிங் மாட்டினாலே மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். ஸோ ஜெயில் தண்டனை முடிச்சுட்டு வர வரைக்கும் ஹீரோயின் வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்க போகிறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூவியோட பேர் மேரி கிறிஸ்மஸ். Thank you.